அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதி அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடைந்து பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாவும் இந்த பதிவில நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோ பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வீடியோவை பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க

ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல புச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார் சூரியன் உங்க ராசி அதிபதியுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் செய்கிறார் அதுவும் குருவோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இந்த உச்ச சூரியனால விருச்சகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பெரும்பாலான வியாதிகள் சரியாகும் உடல்நல தொந்தரவுகளிலிருந்து முற்றிலுமா விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த முப்பது நாட்கள் உங்களுக்கு இருக்கும் ஆறாம் இடம் வேலை வாய்ப்பு சார்ந்த பாவகம் அங்க இந்த சூரியன் குரு சேர்க்கை பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள் நிச்சயமா பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாத விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்ச மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அரசாங்க காரகன் சூரியன் ஆறாம் இடத்துல வேலை இடத்திலையும் இருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல நிறைய விருச்சக ராசி அந்தர்களுக்கு அரசு உத்தியோகம்ங்கிறது கிடைக்கும் அரசு உத்தியோகம் ஒரு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும் நீண்ட நாட்களா எக்ஸாம் எழுதி அரசு உத்தியோகத்துக்கு எக்ஸாம் எழுதியும் அதுல பாஸ் பண்ண முடியாம இருக்கீங்க இல்ல ஒரு சிலர் பாஸ் பண்ணிட்டு கூட வேலை கிடைக்காம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க நிச்சயமா அரசு உத்தியோகம்ங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அரசாங்கத்தின் மூலமா அனுகூலம் இருக்கும் இந்த ஆறாம் இடத்துல அமர்ந்து சூரியனும் குருவும் உங்க விரயமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பாக்குறாங்க அப்போ நீண்ட காலமா தூக்கம் வராத ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல படுத்த உடனே நிம்மதியா தூக்கம் வரும் நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் எனக்கு ஒரு நல்லது நடக்காதா எனக்கு நல்ல காலமே பிறக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த சித்திரை ஒன்றாம் தேதியில இருந்து சித்திரை முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம் தான் குரோதி ஆண்டின் முதல் நாளிலேயே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சுங்கிறது உண்மை இந்த உச்ச சூரியனால உங்க தைரியம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் என்னால இதை சமாளிக்க முடியுங்கிற ஒரு உத்வேகம் நான் பாத்துக்கிறேங்கிற ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அதே மாதிரி எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான கொடுக்கும் தலைமை தாங்கும் குணம் அதிகரிக்கும் நிர்வாக திறமை அதிகரிக்கும் குவாலிட்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழில்லையும் எந்தவித பிரச்சனையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்காது கடந்த காலகட்டங்கள்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம் உதாரணத்துக்கு சக பணியாளர்களோட சண்டை சச்சரவுகள் இருக்கிறது மேலதிகாரிகளோட மனஸ்தாபங்கள் இருக்கிறது மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்காம போறது யாராவது நீங்க செய்யாத தப்புக்கு உங்களை போட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய கடந்த நீங்க சிலருக்கு பணிச்சுமைங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும் ஒரு பிரஷரான சுச்சுவேஷன் உங்களுக்கு பணியிடத்துல இருந்துட்டே இருந்திருக்கும் ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறப்போதுங்கிறது தான் உண்மை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதா இருக்கும் சக பணியாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக ஒத்துழைப்பு

தொழில் வகையில இருக்கும் லைஃப்ல ஒரு பிடிமானமே இல்ல எதுக்கு வாழறோமே தெரியாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல ஒரு தெளிவான ஸ்டாண்டர்டான முடிவெடுக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும் உங்க மன குழப்பங்கள் எல்லாம் தீரும் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு புத்துணர்ச்சியோட இந்த காலகட்டத்துல நீங்க இருப்பீங்க உங்க எண்ணங்கள் பூர்த்தியாகும் சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து டிவோர்ஸ் வரைக்கும் கூட போயிருப்பீங்க அவங்க எல்லாம் கூட இந்த காலகட்டத்துல உட்கார்ந்து பேசினீங்கன்னா இருவருக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி பிரிந்தவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உண்டு ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானம் அப்போ இந்த ஆறாம் இடத்துல சூரியன் உச்சமடையும் காரணத்தினால எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை குடிக்கும் எதிரிகள்ங்கிறது இனிமே உங்களுக்கு மேக்சிமம் இருக்காது எதிரிகளுடைய தொந்தரவுகள் இனிமே உங்களுக்கு இல்லாம மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க எதிரிகள் ஒண்ணு உங்களை விட்டு விலகி போவாங்க இல்லனா நீங்க எதிரிகளை அழிப்பீங்க எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களா இந்த காலகட்டத்துல மாறதுக்கான அமைப்புகள் உண்டு இருந்தாலும் சில சமயங்கள்ல இந்த செயல்படுறதை மட்டும் நீங்க கொஞ்சம் கைவிட்டு பொது நலத்தோட செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்புங்கறத மனசுல வச்சுக்கோங்க ஆறாம் உச்ச சூரியன் கடன் நோய் எதிர்ப்பு பகை இது சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகளை தீர்க்க போறார் கடன்களிலிருந்து ஒரு உங்களுக்கு கொடுக்கும் கடனை முழுசா அடைக்க முடியலன்னா கூட உங்க லெவல்க்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் அந்த கடனை உண்டான அமைப்புகள் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் உத்தியோக உயர்வு பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பணவரவு அதிகரிக்கும் அதனால உங்க கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமா கண் கூட காண முடியும் அதே மாதிரி நோய் தாக்கம் இருந்தவங்களுக்கும் அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் எதிரிகளுடைய தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல நீங்கும் நிறைய ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் நீண்ட காலமா வெளியில வேலை பார்க்கணும் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா வெளிநாட்டில் சென்று தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாகவே உண்டு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு யோகம்ங்கிறது பிரமாதமாவே கிடைக்கும் அதே மாதிரி ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இன்ப சுற்றுலா செல்வீங்க ஒரு சிலர் ஆன்மீக யாத்திரை சென்று வருவீங்க போகணும்னு நினைச்சு போக முடியாம இருந்த நிறைய இடங்களுக்கு இந்த காலகட்டத்துல சென்று மகிழ்விங்க நிறைய பேருக்கு அயல் நாட்டு வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும் ஒரு சில விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்தேறும் சனி பகவானுடைய பார்வை ஒரு ராசிக்கு கிடைத்தாலே அந்த ராசி டோட்டலா ஆஃப் ஆயிடுவாங்க உதாரணத்துக்கு இப்போ சனி மூன்று ஏழு பத்தாம் பார்வையா பாக்குறாரு இல்லையா எந்தெந்த ராசிக்காரர்களை பாக்குறாங்களோ அவங்களை சனி பகவான் முற்றிலுமா கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி தான் வச்சிருப்பார் ஆனா குருவுடைய பார்வை அதுல நிறைய மாற்றத்தை உண்டாக்கும் அந்த வகையில உங்க ராசிக்கு சனி பகவானுடைய பத்தாம் பார்வை கிடைத்தாலுமே இப்போ சூரியன் உச்சமடைந்து இருக்கும் இதே காலகட்டத்திலேயே அடுத்து வரக்கூடிய வரும் மே ஒன்றாம் தேதி பகவானும் பயிற்சி அடைஞ்சு உங்க போறது மிகவும் இதனால மனசு உங்களுக்கு லேசா இருக்கும் இந்த சூரியனால பிரிவினைகள் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்காது டிப்ரெஷன் அதெல்லாம் உங்களுக்கு இருக்காது தேவையில்லாத மன அழுத்தம் தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள் மன சிந்தனைகள் அதெல்லாம் இனிமே மேக்சிமம் இருக்காது நிறைய பேர் பெரிய பெரிய வண்டி வாகனங்கள் கனரக வாகனங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள் பொதுத்துறை கல்வித்துறை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் நிச்சயமாக கிடைக்கும் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க வரவு செலவு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போதனை பண்ணுறது இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்க சட்டம் நீதித்துறை இது மாதிரியான துறையில் பெரும்பாலும் அனைத்து துறையினருக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா தான் இருக்கும் செவ்வாய் ஆதிக்கம் வரக்கூடிய துறைகள்ல இருக்கக்கூடிய அனைத்து விருச்சகராசி அன்பர்களுக்கும் இந்த சூரிய பகவானால இந்த முப்பது நாட்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அரசு துறையில இருக்கவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிக பெரிய முன்னேற்றகரமான ஒரு பொற்காலம் இது மாணவர்களுக்கும் பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கும் இது ஒரு முன்னேற்றகரமான காலகட்டம் இந்த உச்ச சூரியனால உங்களுக்கு பிரச்சனை தேவையில்லாத மன அழுத்தம் எதிரி தொல்லை எல்லாமே சூரிய பகவான் நல்ல பாதைக்கு உண்மை வழிநடத்தேவினைகளை மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலையான தான் சொல்லணும் பில்லி சூன்யம் ஏவல் இது மாதிரி தொந்தரவுகளிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்புகளை சூரிய பகவான் நிச்சயமா கொடுப்பார் சூரியனால தான் இதையெல்லாம் உடைக்க முடியும்

மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்